வணக்கம், இது டிஆர்சியின் சங்கநாதம். I'm sorry Karthikji, மறுபடியும் இதை இது பண்ணிக்கோங்க. வணக்கம், இது துக்ளக் வாசகர் குழுவின் செய்தி மூலம். ஒரு செய்தியின் மூலம் அந்த செய்தியின் மூலத்தை தொடுவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். நான் ஸ்ரீனிவாசன், என்னுடன் இன்று திரு ராமானுஜம் சார். சார், நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல்ல குறுஞ்செய்திகளை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கிறது modi அவர்களின் மூன்றாவது கட்ட பதவியேற்பு. அதுல நம்ம காங்கிரஸ் எம்பி அவர் தலைவர் கார்கே அவர்களுக்கு முதல்ல அழைப்பு விடலைன்னாங்க. ஆனா நான் அவரை பார்த்தேன் அந்த நிகழ்ச்சியில. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது காங்கிரஸுக்கு வந்து இந்த நிலைப்பாடு மாற்றம்ங்கிறது ஒண்ணும் புதுசு இல்லை அவங்களுக்கு. இவிஎம் தப்புன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கவுண்ட் பண்ற அன்னைக்கு இவிஎம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு, சீக்கிரமா எண்ணுங்கன்னாங்க. அதே மாதிரி இப்ப வந்து நேத்து வரைக்கும் எங்களுக்கு அழைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேத்து நைட் வந்து இவர் பிரகலாத் ஜோஷி டைரக்டா கார்கேக்கு போன் பண்ணி அவரை இன்வைட் பண்ணியிருக்காரு. அப்ப கூட கொஞ்சம் முதல்ல முறுக்கிட்டாங்க, நாங்க கூட்டணிட்டுலாம் பேசிட்டு தான் டிசைட் பண்ணுவோம்னு. கடைசியில இன்னைக்கு வந்து ஒத்துண்டு வந்துட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்து இருந்ததை பார்த்தேன் இன்னைக்கு.
ஆமா சார். சார், அப்புறம் அந்த பூரி ஜெகநாத் கோயில் கருவூலம் சாவி அதை வச்சிருக்காருன்னு சொன்னவர் அரசியல் இருந்து ஓய்வு அப்படின்னு ஒரு அறிவிப்பு பார்த்தேன். அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது ஜெயலலிதாவுக்கு ஒரு சசிகலா மாதிரி நவீன் பட்நாயக்குக்கு ஒரு வி.கே. பாண்டியன். அவர் வந்து வி.கே. பாண்டியன் கைக்குள்ளதான் நவீன் பட்நாயக் இருந்தார்னு ஒரு பெரிய பேச்சு இருந்தது. அது பெரிய சட்டமன்ற தேர்தல்லையே அது வந்து எதிரொலிச்சது. லாங்கஸ்ட் சர்விங் சிஎம் அப்படின்னு அந்த நவீன் பட்நாயக் கிட்ட அவர் ரொம்ப ப்ரௌடா அவர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா சட்டமன்றத்துல சரியான அடி வாங்கினதுக்கு அப்புறம் அவர் வந்து இந்த அரசியலே வேண்டாம் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணி அவர் வந்து ரிசைன் பட்டு அரசியல்ல இருந்து ஓய்வு பெறேன். அதே மாதிரி இப்ப ரீசெண்டா இன்னைக்கு சொல்லியிருக்காரு ராஜீவ் சந்திரசேகர், அவர் சசி தரூர் எதிர்த்து போட்டி போட்டார், அவரும் அரசியல்ல இருந்து வெளியேற போறேன்னு. இது வந்து எதிர்பார்த்த தேர்தல் தோல்விக்கு பின்னால உள்ள ரியாக்ஷன்ல இது ஒண்ணு.
கொஞ்சம் அவசரப்பட்டு பண்றாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா.
எஸ்பெஷலி அந்த பாண்டியன் வந்து ஐஏஎஸ் ஆபீசரு, நல்லா இது பண்ணலாம். ஒரு தோல்வியினால இந்த முடிவு ஏன்னு தெரியல, அது அவருக்கு அவர் தான் சொல்லணும் சார். நான் இதை பத்தி பேசுறோம், நம்ம ஒரிசாவை பத்தி பேசுறோம். காங்கிரஸ் இளவரசர் ராகுல் அவர் வந்து ராய்பரேலி தொகுதியை வச்சுக்க போறாரா, வயநாடை வச்சுக்க போறாரா? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே சார்.
அதாவது இந்த பிதுரார்ஜித சொத்துன்னு சொல்லுவாங்க. இந்த உத்தரப்பிரதேசத்துல அவர் வெற்றி ஆன உடனே அந்த குடும்ப சொத்தை எப்படி விடுறதுக்குன்னு மனசு இல்ல. இங்க வந்து வயநாடு ரிசைன் பண்ணினா மற்ற சிறுபான்மையினர் கோவப்படுவாங்களோன்னு முதல்ல யோசனை பண்ணியிருப்பாரு. இப்ப ஏறக்குறைய முடிவு பண்ணியாச்சாம். அதாவது நம்ம இந்திய இது ஒரு பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் சட்டப்படி 2 தொகுதியில ஜெயிச்சா ரிசல்ட் வெளியான 14 நாளைக்குள்ள ஏதாவது ஒரு தொகுதியை ரிசைன் பண்ணணும். அவருக்கு அதுபடி ஜூன் வந்து 17ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. ஆனா அவரு கிட்டத்தட்ட நிச்சயம் பண்ணிட்டாராம், வயநாடு தான் ரிசைன் பண்ண போறான்னு. இன்னும் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் 17ஆம் தேதிக்குள்ள வரும் சொல்றாங்க. இதுல சிபிஎம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இப்ப மிஸ் பண்ணிட்டாங்க, அடுத்த எலெக்ஷன்லயாவது ஜெயிக்கலாம் அப்படின்னு ஆர்வமா இருப்பாங்க.
சார் அது மட்டும் இல்ல, வயநாடு அவர் இது பண்ணாருனாக்க ஒரே ஒரு சின்ன சம்பவம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அங்க எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தான் இவர் அயோத்தி ராமர் கோயிலுக்கு போனாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அது ஒரு இதுவா அவர் இது பண்ணாரு. இப்போ வயநாடு என்ன ஆறுதுன்னு தெரியல, அது பார்ப்போம் நம்ம. சார் அதே மாதிரி இந்த எலெக்ஷனை பத்தி பேசிட்டு இருக்கோம். மத்திய பிரதேசம், ஒரிசா, கர்நாடகாலெல்லாம் பாஜகவோட வெற்றி எப்படி சார் இவ்வளவு பெரிய வெற்றி சாத்தியமாச்சு?
அதாவது தேர்தல் வெற்றி எந்த முயற்சியிலுமே ரொம்ப சின்சியரான உழைப்பு, அப்புறம் அந்த டாக்டிக்ஸ், இது ரெண்டும் இவங்க ரொம்ப சிறப்பா இந்த தடவை பண்ணதுக்கு காரணம் இந்த 3 மாநிலங்கள்லயும் சிறப்பான, ஆக்சுவலா கர்நாடகால வந்து காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது, ஆனா கூட இவங்க பிளான் பண்ணி ஜேடிஎஸோட கூட்டணி வச்சு அவ்வளவு இது பிளான் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து எடியூரப்பாக்கு தலைமை பதவியை கொடுக்கப்படும்னு ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்து மக்கள் எல்லாம் அதை வந்து ஏற்றுக்கொண்டு கடினமா உழைச்சிருக்காங்க. அதனாலதான் கர்நாடகால ஜாயின் கிடைச்சிருக்கு. மத்திய பிரதேஷ் அப்கோர்ஸ் எப்பவுமே அங்க வந்து பாஜக ஆதரவு அலை இருக்கும். இந்த ஒரிசால கூட ஒரு டாக்ட்ஃபுல் டெசிஷன் எடுத்தாங்க, பிஜேடியோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு. அது கரெக்டான decision which has paid now. அதனாலதான் 2019ல 8 சீட்டு தான் வந்தது அவங்களுக்கு பிஜேபிக்கு பார்லிமெண்ட்டுக்கு. இப்ப வந்து 20 அவுட் ஆஃப் 21 வந்திருக்கு. அதாவது கடின உழைப்பு கிடைத்த வெற்றி இது.
சார் மத்திய பிரதேசம் வந்து என் பார்வையில இன்னொரு குஜராத்தா பிஜேபிக்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா
இந்த கர்நாடகா வெற்றிக்கு தான் இன்னைக்கு அமைச்சரவையில குமாரசாமி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா ஆமா, கேபினெட்.
ஆமா சார், இன்னொரு கேள்வி, இந்த எலெக்ஷன் இதுல இது வந்து அப்படியே நிறைய பேசாமையே போயாச்சு. இங்கிலாந்துல இருந்து 100 டன் தங்கத்தை இந்தியாவோட ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கு. அதை பத்தின விளக்கம் இப்போ கொடுத்துருக்காரு ஆர்பிஐ கவர்னரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது முதல்ல பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எங்க இருந்தோ இவங்க எடுத்துன்னு வந்துட்டாங்க, யாரோட தங்கத்தையோ எடுத்துன்னு வந்து, நம்மளோட தங்கம் தான் அங்க வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல வச்சிருந்தாங்க சேஃப்டி லாக்கர்ல. அதை வந்து இப்ப இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதுக்கு இம்போர்ட் டியூட்டி, அந்த ஜிஎஸ்டி அது இதெல்லாம் உண்டு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது 100 டன் தங்கத்தை ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு செக்யூரிட்டி, அதையெல்லாம் அந்த சேலஞ்சஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து ஆர்பிஐ வந்து தங்கத்தை அதிகம் வாங்குறது, ப்ரொக்யூர் பண்றது, அது வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தோட ஒரு ஆரோக்கியமான நிலைமைக்கு அறிகுறி. நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி இந்த தேர்தல் அமக்களத்துல இந்த நியூஸ் வந்து ஸ்வெப்ட் டு the background அப்படின்னு தான் சொல்லணும்.
சார், அதே மாதிரி தெலுங்கு தேசம் கட்சியிலேருந்து one of the youngest MP, அவர் வந்து மூணாவது வாட்டி ஜெயிச்சிருக்காருங்கிறது கூடுதல் தகவல். அவர் வந்து ராம்மோகன் ராயுடு மோடிஜி கவர்மெண்ட்ல அமைச்சரா இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமை அப்படின்றாரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது இந்த modi வந்து அன்னைக்கு பேசும்போது, தேர்தலில் பேசும்போதே 4 முக்கியமான குரூப்புக்கு நான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன்னு சொன்னாரு. மகளிர், விவசாயிகள், அதுல முக்கியமா இளைஞர்களுக்கு. சோ அதுக்கு வந்து இது வந்து எஃபெக்ட். 36 வயசு தான் ஆறுது அந்த ராம்மோகன் நாயுடு. இவர் ஏற்கனவே 2 தடவை ஜெயிச்சு இப்ப 3ஆம் தடவை ஜெயிச்சிருக்காரு. இவரோட அப்பா வந்து மத்திய அமைச்சர் எர்ரான் நாயுடுன்னு, அவர் 39 வயசுல மத்திய அமைச்சர் ஆனாரு. இவர் 36 வயசுலயே மந்திரி ஆயிட்டாரு. இன்னைக்கு வந்து பதவி ஏற்றிருக்காரு. இது வந்து இவருக்கு சன்சத் ரத்னா அப்படின்னு சிறந்த பார்லிமெண்டேரியன் விருது 2022 கிடைச்சது. ஒரு நல்ல மந்திரிகள், புதுமுகங்கள், ஐ மீன் நல்ல மந்திரிகள் கிடைக்கிறாங்க பிஜேபி modiயோட 3.0ல.
ஆமா சார். சார், இப்போ கொஞ்சம் விளக்கமான எனக்கு பதில்கள் தேவை. இப்போ modi 3.0 நீங்க சொல்றீங்க. இந்த modi 3.0ல எல்லாம் பேசுறாங்க, மறுபடியும் புதுசா கூட்டாட்சி தத்துவம்ன்றாங்க, மதச்சார்பின்மை தொனி எதிரொலிக்கும்ன்றாங்க. இதை பத்தி என்ன நம்ம எதிர்பார்க்கலாம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது எதிர்கட்சிகள் தான் வந்து modi வந்து சிறுபான்மையருக்கு எதிரானவர் அப்படி இப்படின்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில இருந்தே அவர் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ், எல்லாருடைய அரவணைப்பும் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து அதை வந்து இன்னைக்கு செயல்ல காட்டியிருக்காரு. இன்னைக்கு வந்து பதவி ஏற்புலயே அதை செயல்ல காட்டியிருக்காரு. அவர் நினைச்சா இன்னும் கூட பிஜேபிக்கு வந்து ஆட்களை கொடுத்திருக்க முடியும் பதவிக்கு. ஆனா எல்லாரையும் அரவணைச்சு போயிட்டு இருக்காரு. எல்லாம் எதிர்க்க சொல்றாங்க, இவர் வந்து ஒரு பக்கம் ஜேடியு ஒரு பக்கம் டிடிபி நம்பி இருக்காரு, இவரால இனிமே சரியா வேலை கூட செய்ய முடியாது, அவங்க எடுத்த இழுப்புக்கெல்லாம் இவர் ஆடணும் அப்படி இப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கோவால வந்து கிறிஸ்டியன் மெஜாரிட்டி, ஆனா பாஜக வந்து அங்க ரொம்ப ஈஸியா வின் பண்ணிருக்காங்க. நார்த் ஈஸ்ட்ல வந்து they are not all Hindus, அங்கேயும் பாஜக is still winning. அதனால இவர் ஆரம்பத்திலே சொல்லியிருந்திருக்காரு, வசுதைவ குடும்பகம், இந்த உலகமே என்னோட குடும்பம் அப்படிங்கிறத நம்ம இந்திய பண்பாடு, அதை நாங்க காப்பாத்துறோம். அது மாதிரிதான் நான் நினைக்கிறேன். நான் யாருக்குமே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல. அன்னைக்கு வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி அந்த எல்லா என்டிஏ பார்ட்னர்ஸ் கிட்ட பேசும்போது ஒரு வார்த்தை அவர் திருப்பி ரொம்ப கிளியரா சொன்னாரு. சர்க்கார் சலானே கேலியே பகுமத், தேஷ் சனா கேலியே சகமத். நாட்டை, அதாவது அரசாங்கத்தை நடத்துறதுக்கு பெரும்பான்மை வேணும், நாட்டை நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு வேணும். நாங்க எல்லாரையும் அரவணைச்சு, எதிர்கட்சியோ எங்க கட்சியோ எங்க கூட்டணியோ எதிர்கட்சியோ எல்லாரையும் அரவணைச்சு, அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து அவர் வந்து ஆட்சி நடத்தியிருக்கார். அதனாலதான் சொல்றாங்க இதுல வந்து கூட்டாட்சி தத்துவமும் மதச்சார்பினியோட துனியும் ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சார், இதுல எனக்கு ஒரு பார்வை இருக்கு. இதுக்கு முன்னாடி பெரும்பான்மை பிஜேபியா இருந்தாலும் அப்பவும் இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம்ல மாற்று கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில இடம் இருந்தது. இன்னொன்னு நான் பார்க்கிறேன், UPA 1 and UPA 2ல இருந்ததை விட இப்ப கூட்டணி கட்சிகளுக்கு கம்மியா தான் சீட்டு இருக்கு. இது ஒரு பார்வையா நான் பார்க்கிறேன். அதனால இது வந்து கொஞ்சம் டிசிசிவ் லீடருங்கிறதுல இருந்து இவர் எதுவுமே பின்வாங்கல அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். சார், இப்போ ரொம்ப டெல்லியை பத்தி பேசிட்டோம் சார். நம்ம தமிழ்நாடை பத்தி பேசாட்டினாக்க ஒரு மாதிரியா இருக்கும். தமிழ்நாடுனாலே நம்ம ஆளுநர் அவர் என்ன சார் திடீர்னு பாடத்திட்டத்துல திராவிட இயக்க வரலாறு தான் அதிகமா இருக்கு, தேசிய விடுதலை வரலாறு இல்லை அப்படின்னு மறுபடியும் அடிச்சிருக்காரு. இன்னைக்கு அமைச்சரவை ஏத்துக்கிறதுனால இதை பத்தி இருக்கு, நாளைக்கெல்லாம் ஊடகங்கள் இதை பத்தி பெருசா பேசும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம செய்தி மூலத்துல அதை பத்தி பேசுவோம்.
அதாவது கோவையில வந்து ஒரு ஒரு கருத்தரங்கு நடந்திருக்கு. அதுல வந்து பல கல்வியாளர்கள் பல மாநிலத்திலிருந்து ஆசிரியர்கள் அவங்க எல்லாம் முக்கியமான விஷயத்த டிஸ்கஸ் பண்றாங்க. எப்படி நம்ம நாட்டோட கல்வி தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து தமிழ்நாடு ஆளுநருங்கிற முறையில RN Ravi அவர்கள் வந்து துவங்கி வச்சிருக்காரு. அப்ப வந்து அவர் வழக்கமா தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்காரு இதுலயும். ஏன்னா அவர் சொல்றது 100க்கு 100 உண்மை. தமிழ்நாடு பாடத்திட்டத்துல அது பள்ளி பருவமா இருந்தாலும் இல்ல கல்லூரி பருவமா இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி படிப்பு எல்லாத்துலயுமே நம்ம நாட்டினுடைய அந்த ஒருமைப்பாடு அப்படிங்கிறது ஒரு பேக்ரவுண்டுக்கு போயிடுறது. விடுதலை போராட்ட வீரர்கள், அந்த இயக்கம், அதை பற்றின தகவல்கள்லாம் மறைக்கப்படுகின்றன. நம்ம மாநிலம் சம்பந்தப்பட்டது, அப்புறம் திராவிட வரலாறு, இதுதான் அதிகமா நம்மளுடைய பாட புத்தகத்துல இருக்கு. இது வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கு ஒரு தவறான மெசேஜை கொடுக்கறது. அதனால இந்த மாதிரி, ஏன்னா இன்னமும் நம்மளுடைய மாநில கல்வி திட்டத்துல வந்து அந்த அந்த பிரிட்டிஷ் இம்பீரியல் மைண்ட் செட் இருக்கு. வெள்ளைக்காரன் போயிட்டான், ஆனா அவனை வந்து துதிபாடுற அந்த நிலைமை இன்னும் கொஞ்சம் மாறல. அதையெல்லாம் மாத்துறதுக்கு தான் நம்ம வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டம் மத்திய அரசு அவன் கொண்டு வந்திருக்கு. ஆனா அது நம்ம பல பேருக்கு அது எட்டிக்காயா கசக்குது. அதை தாண்டி நம்ம வந்து சாதிக்கணும்னா நம்ம வந்து பாரத் நாலேஜ் சிஸ்டம் அப்படின்னு மத்திய அரசு உருவாக்கணும். இது வந்து கட்சி வேறுபாடு இருந்து ஈகோ பார்க்காம எல்லாரும் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும். அப்படின்னாதான் நம்ம நாட்டினுடைய கல்வி தரம் நல்லா உலக அளவுல உயரும் அப்படிங்கிற ஒரு சரியான கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் வந்து இவங்க வந்து ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு பத்தி கவலைப்படல. அதுதான் சரியான தலைவனுக்கு ஒரு உதாரணம். நான் இதுதான் நினைக்கிறேன், நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, இதுதான் என்னோட கருத்துன்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. மீண்டும் இன்னொரு செய்தி மூலம் நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.